மகாராஷ்டிராவில் நடந்து முடிந்த ராஜகீய தலைவரின் கொலை வழக்கு பற்றிய இந்த செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் மற்றும் மாநிலத்தின் முன்னாள் அமைச்சரான பாபா சித்திக்கை மர்ம நபர்கள் துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்த சம்பவத்தில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் மகாராஷ்டிராவில் மட்டுமல்லாது இந்தியாவின் பல்வேறு இடங்களில் கவனத்தை ஈர்த்துள்ளது. சம்பவத்தின் பின்னணி. மகாராஷ்டிராவின் முக்கிய நகரங்களில் ஒன்றான மும்பை நகரில் செப்டம்பர் மாதம் நடந்த இந்த சம்பவம் அங்கு அதிகளவில் பேசப்பட்டு வருகின்றது. அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பாபா சித்திக் மும்பையின் நிர்மல் நகரில் உள்ள தனது அலுவலகத்தில் இருந்து வெளியே வந்தபோதுதான் இந்த கோர சம்பவம் நடந்தது. தனது காரில் அமர்ந்து கொண்டிருந்த சித்திக்கின் மீது நாலாபுறமும் பட்டாசுகளை வெடித்துக் கொண்டே சில மர்ம நபர்கள் துப்பாக்கியால் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இத்தகைய தாக்குதலை எதிர்பாராமல் சித்திக் அவரது கார் அருகே உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த போதும் அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் ஆபத்தான நிலையை கடக்க முடியாமல் பாபா சித்திக் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். விசாரணை மற்றும் கைது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக மகாராஷ்டிரா போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு இதில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் இருவரை கைது செய்துள்ளனர். அவர்களிடம் போலீசார் நடத்தி வரும் விசாரணையில் இருவரும் ரவுடி லாரன்ஸ் பிஸ்னோயின் கூட்டாளிகள் என தெரிய வந்துள்ளது. தற்போது சிறையில் உள்ள பிஸ்னோய் அங்கிருந்தபடியே இந்த கொலை திட்டத்தை உருவாக்கியது என்று சந்தேகம் எழுந்துள்ளது. இதனால் போலீசார் இந்த வழக்கை மேலும் பல கோணங்களில் விசாரித்து வருகின்றனர். லாரன்ஸ் பிஸ்னோயின் ஈடுபாடு. லாரன்ஸ் பிஸ்னோய் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் வன்முறை மற்றும் குற்றச் செயல்கள் தொடர்பாக புகழ் பெற்றுள்ளவர். அவர் பல்வேறு வகையான சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்துள்ளார். மேலும் சிறையில் இருந்தபடியே கூட பல்வேறு செயல்களை திட்டமிட்டு நிகழ்த்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் பாபா சித்திக்கின் கொலை வழக்கிலும் பிஸ்னோயின் கையை சுட்டிக்காட்டும் வகையில் பல ஆதாரங்கள் கிடைத்து வருகின்றன. இது அவருக்கு எதிராக மேலும் பல வழக்குகள் தொடரப்படும் வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. வழக்கின் தற்போதைய நிலை. சமீபத்திய தகவலின்படி போலீசார் கைது செய்த இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் இருவரின் மருத்துவ பரிசோதனை முடிந்த பிறகு நீதிமன்ற விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டது. நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை ஆரம்பமாகியுள்ளது. மேலும் போலீசார் தொடர்ந்து சம்பவத்தில் பல்வேறு தகவல்களை திரட்டி வருகின்றனர். நீதிமன்ற நடவடிக்கைகள். இந்த வழக்கின் விசாரணை மகாராஷ்டிரா நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் குற்றவாளிகள், சாட்சி ஆதாரங்கள் மற்றும் பிற தகவல்களை சேகரித்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய அதிகாரிகள் தீவிரமாக உள்ளனர். பாபா சித்திக்கின் மரணம் ஒரு திடீர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இது மாநில அரசியலிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
சம்பவத்தின் பாதிப்பு. இந்த கொலை சம்பவம் மகாராஷ்டிரா மக்களின் மனதில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு முன்னாள் அமைச்சர் மற்றும் மக்கள் நலத்திற்காக பாடுபட்ட தலைவரான பாபா சித்திக்கின் மரணம் மக்களிடையே பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. அவருடைய குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் கட்சியினர் இதை கடும் வலி, சோகத்தோடு எதிர்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் அரசியல் வட்டாரத்தில் இந்த சம்பவம் பல்வேறு விவாதங்களுக்கு மூலமாகியுள்ளது. சிலர் இதை ரவுடி நடத்தை மற்றும் சட்டவிரோத தன்மைகள் கூடுதல் பாதுகாப்பு தேவைப்படுகின்றது என கூறுகின்றனர். துப்பாக்கி சூடு சம்பவம், பாதுகாப்பு குறைபாடு. இந்த சம்பவம் மகாராஷ்டிராவில் உள்ள பாதுகாப்பு குறைபாடுகளை வெளிச்சமிடுகிறது. முன்னாள் அமைச்சர்கள் போன்ற முக்கிய பிரமுகர்களுக்கு கூட நெருக்கமான பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்றால் பொதுமக்களுக்கு எப்படி இருக்கிறது என்பது கேள்விக்குறியாகின்றது. இதனால் மாநில அரசின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மறுபரிசீலனை செய்ய தேவையுள்ளது. அரசியல் எதிர்வினைகள். பாபா சித்திக்கின் கொலை வழக்கு மகாராஷ்டிராவின் அரசியலிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவருடைய கொலையை அவரது அரசியல் எதிரிகள் செய்ததாகும். இதனால் அவர் அரசியலில் எவ்வித குறுக்கீடுகளும் ஏற்படுத்த முடியாமல் தடுத்துவிடவே இந்த கொலை திட்டமிடப்பட்டிருக்கும் என்று பலரும் கருதுகின்றனர். இதுபோன்ற குற்றச் செயல்கள் மக்கள் நம்பிக்கையை குறைத்து விடுகின்றன. முந்தைய சம்பவங்கள் மற்றும் பிஸ்னோயின் நெட்வொர்க். லாரன்ஸ் பிஸ்னோயின் பெயர் முந்தைய பல்வேறு குற்றச் செயல்களிலும் கண்டுபிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இவர் கிரிமினல் நெட்வொர்க் மூலம் பல்வேறு பகுதிகளில் தன் ஆட்களை வைத்து செயல்பட்டு வருவதாக அறியப்படுகிறது. அதனால் பாபா சித்திக்கின் கொலை வழக்கில் இவரது ஈடுபாடு தொடர்பாக போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். ஒப்பந்த கொலைகள் இந்தியாவின் பிரச்சினை. இந்தியாவில் ஒப்பந்த கொலைகள் என்ற துறை இப்போதும் பல இடங்களில் காணப்படுகிறது. தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் சாதாரண மக்களுக்காக சில நபர்கள் இவர்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொல்ல ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள். இது போலி கூட்டுறவு மற்றும் வன்முறையின் மூலம் அரசியல் ஆட்டங்களையும் தனிநபர் நடவடிக்கைகளையும் மானப்பக்கம் கொண்டு செல்கின்றது. போக்குவரத்து மற்றும் தொழில்நுட்பத்தின் பங்கு. இப்போது தொழில்நுட்ப முன்னேற்றம் காரணமாக குற்றவாளிகள் தங்கள் செயலில் இன்னும் புத்திசாலித்தனமாக செயல்படுகின்றனர். அவர்கள் தொலைநோக்கி சாதனங்கள், சிசிடிவி மற்றும் பிற நவீன தொழில்நுட்ப உதவிகளை தவிர்க்கின்றனர். இதனால் அவர்களை பிடிக்க போலீசாரின் பிரச்சனைகளும் அதிகரிக்கின்றன. மக்கள் நம்பிக்கை. இந்த சம்பவம் மகாராஷ்டிரா மக்களிடையே ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் போலீசார் அதை தடுக்க இயலாமை பற்றி கேள்விகள் எழுந்துள்ளன. மக்கள் அரசு மற்றும் போலீசாரின் மீதான நம்பிக்கையை இழக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் இன்னும் பல பிரச்சனைகளுக்கும் மூலமாகிவிடும் என்பதால் அவற்றை உடனே கண்டறிந்து நிவர்த்தி செய்ய போலீசார் முயற்சிக்கின்றனர். இந்த வழக்கு இந்திய அரசியலில் கவர்ச்சியாக பேசப்படும் ஒரு தலைப்பு மட்டுமல்லாமல் நாட்டின் சட்டம் மற்றும் ஒழுங்கு நிலைமைகள் குறித்து பல கேள்விகளை எழுப்புகிறது. முன்னாள் அமைச்சரின் கொலை மக்கள் நலம் குறித்த பிரச்சினைகளில் மிக பெரும் கவனம் செலுத்தும்படி அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் விளக்குகிறது. இது போலி வன்முறை செயல்கள் மேலும் தொடராது என்பதில் மக்கள் நம்பிக்கை ஏற்பட வேண்டியது அவசியமாகின்றது.
நீண்ட நாள் நிலைத்த இந்திய அரசியலின் மாபெரும் சவாலாக உள்ள ரவுடி மற்றும் கொள்ளை நெட்வொர்க் தொடர்பான இந்த வழக்கு மிகச்சிறப்பாக முடிவடைய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றனர்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.